الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى في القرآن الكريم: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இந்த இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவுடைய கடமையை எங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் படுத்தினார்கள் என்று சொன்னால், நாம் ஒவ்வொருத்தரும் ஜும்ஆவுக்கும் நேர காலத்தோடு வர வேண்டும், அதற்கான சில விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சில விடயங்களை ஏவி இருக்கிறார்கள். அந்த விடயங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தியவர்களாக இந்த இடத்தில் நேர காலத்தோடு வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், இந்த ஜும்ஆவுடைய முழு பயனையும் நாங்கள் அடைய வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை எங்களது மனதில் நிலைநிறுத்திக் கொண்டவர்களாக, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாராந்தம் ஜும்ஆவுடைய இந்த பிரசங்கங்களில் ஏதோ ஒரு விடயத்தை நாங்கள் கேட்கின்றோம். ஒரு மனிதன் கேட்கின்ற விடயத்தை அவனுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டுமாக இருந்தால் கேட்கின்ற விடயங்களை நான் சிந்திக்க வேண்டும், சிந்திக்கின்ற விடயங்களை நான் செயல்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் வாராந்தம் பேசப்படுகின்ற விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாராந்தம் கேட்கின்ற விடயங்களில் இன்று உங்கள் மத்தியில் நம்முடைய சமூகத்தில் எங்களுடைய பெற்றோர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள், பெற்றோர்களுடைய கடமை என்ன, ஆனால் நாங்கள் செய்யக்கூடிய வேலைகள் என்ன என்கின்ற ஒரு சில விடயங்களை உங்களுக்கு ஞாபகமூட்டலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயத்தை பேசுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன என்று சொன்னால், இந்த சமூகம் தற்போது ஒரு அவலமான ஒரு நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய முஸ்லிம் உம்மத்தானது நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ எங்களுடைய சமூகமானது ஒரு டேஞ்சர் சோன்லேயே இருக்கு. ஏதோ ஒரு அடிப்படையில் அதல பாதாளத்துக்கு கொண்டு கொண்டு போய் கொண்டு இருக்கின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அதற்கு மிக முக்கியமான காரணம் மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த இளைஞர் சமுதாயம். ஏனென்று சொன்னால், ஒரு சமூகமானது ஒரு இஸ்லாமிய சமூகமாக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகத்தினுடைய அளவுகோல் என்பது ஒரு இளைஞர் யுவதிகளை வைத்துத்தான் அளவிடப்படும். ஏனென்று சொன்னால், சிறுவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் வளர்ந்து வரக்கூடியவர்கள், பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் காலம் கடந்து மரணிக்கின்ற வயதை அடையக்கூடியவர்கள் என்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் கீழ் வருகின்ற சமுதாயத்துக்கு படிப்பினை உள்ளவர்களாகவும் எதிர்வருகின்ற சமூகத்துக்கு வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில் இளைஞர் சமுதாயமானது எங்களுடைய இந்த இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மிக முக்கியமான ஒரு கட்டமாக காணப்படுகின்றது. இந்த இளைஞர் சமுதாயம் தற்காலத்திலே எந்த நிலையில் இருக்கின்றது என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய அந்த செயற்பாடுகள் காணப்படுவதை நாம் கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காலகட்டம் நமக்கு தெரியும், ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி நூறு வீதம் தொப்ப இருக்கு. விடிஞ்சொலிமின மனுஷனா இரவையில தூங்கி விடிஞ்சொலிமின மனுஷனா தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை காண்கின்றோம். அதுபோன்று எங்களுடைய அந்த காலத்தினுடைய வளர்ச்சியில் ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு முன்னேற்றத்தை காண்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒழுக்க விழுமியங்களில் இந்த சமுதாயம் கீழ் நோக்கி கொண்டே செல்கின்றதை நானும் நீங்களும் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இதற்கு காரணம் என்ன என்பதை நாம் பார்க்கும் போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் நமக்கு தெரியும். எவ்வாறுபட்ட ஒரு காலம், ஜாஹிலியா காலமானது எந்த அளவுக்கு பாவங்களில் அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், விபச்சாரத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் வீடுகளிலே சர்வசாதாரணமாக விபச்சாரம் இடம்பெற்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், கொடியை ஏற்றி இந்த வீட்டில் விபச்சாரம் நடக்கின்றது என்று சொல்லி விபச்சாரம் நடந்தது. சிலை வணக்கம் தொப்ல இருந்தது. அதுபோல வட்டியுடைய விடயங்கள் வியாபாரமாகவே காணப்பட்டது. எல்லா பாவங்களும் சர்வசாதாரணமாக தலைவிரித்தாடிய அந்த காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்தார்கள். அந்த காலத்தில் இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இஸ்லாம் இந்த காலத்தில் வந்ததன் பிற்பாடு அந்த சமூகத்தினுடைய ஒழுக்க விழுமியங்கள் சரியாக நெறிமுறைப்படுத்தப்பட்டது, சரியாக வகுக்கப்பட்டது.
எனவேதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் இதிலிருந்து என்னவென்று சொன்னால், ஒரு சமூகம் நல்ல நிலைக்கு வர வேண்டுமாக இருந்தால், ஒரு சமூகம் நல்ல அடிப்படையில் அது வளர வேண்டுமாக இருந்தால், அந்த சமூகத்திடம் இஸ்லாம் இருக்க வேண்டும். அந்த சமூகத்திடம் இந்த மார்க்கத்தினுடைய போதனைகள் இருக்க வேண்டும். அதை செய்யக்கூடியவர்கள் யார்? தற்காலத்திலே இந்த சமுதாயம் குட்டிச்சுவராகிக் கொண்டு செல்கின்ற என்று சொன்னால் அதற்கு அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்களுடைய செயற்பாடுகள். அந்த இளைஞர்களை நெறிப்படுத்த வேண்டியவர்களாக யார் இருக்க வேண்டும்? பெற்றோர்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், இந்த பிள்ளை செல்வங்கள் என்பது இன்னமல் அம்வாலு வல் அவுலாது ஃபித்னத்துன், இந்த பிள்ளைகள் என்பவர்கள் உங்களுக்கு சோதனைகளாக நாங்கள் தந்திருக்கின்றோம். இந்த சோதனைகள் என்பது நாம் இந்த சோதனைகளை எவ்வாறு கடந்து செல்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு பிள்ளைகளை தந்திருக்கின்றான் என்று சொன்னால் அது ஒரு அருட்கொடை, அதை நாம் ஏற்றிருக்கின்றோம். அது பெரிய அருட்கொடையாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அருட்கொடைகள் கூட அல்லாஹ் எங்களுக்கு தந்த சோதனைகள் என்று சொல்கின்றான் என்று சொன்னால், இந்த சோதனைக்கான விடையையும் அல்லாஹ் எனக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். இந்த சோதனைக்கான பதிலையும் தந்து அதில் நீங்கள் வெற்றி அடைவீர்களானால் நீங்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள். அவ்வாறு இருக்கும்போது அந்த வேலையை செய்யக்கூடியவர்களாக, அந்த சமூகத்தை நெறிப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் எங்களை ஒரு பெற்றோர்களாக அந்த அந்தஸ்தில் ஆக்கி தந்திருக்கிறார் என்று சொன்னால், பெற்றோர்களுடைய கடமைகள் தற்காலத்தில் அவர்களுடைய கடமைகளை விட்டு அந்த பெற்றோர்கள் அவர்கள் ஏனோ தானோ என்று இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் இந்த சமூகத்தில் பலப்படுத்துவதற்காக, நெறிப்படுத்துவதற்காக என்ன கடமைகளை ஆக்கி தந்திருக்கின்றானோ அதை மறந்துவிட்டு வேறு வேறு கடமைகள் எல்லாம் நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அதுதான் இந்த சமூகம் அழிவுக்கு செல்வதற்கு காரணமாக இருக்கின்ற சகோதரர்களே. உதாரணமாக ஒரு பிள்ளையை நாங்கள் வளர்க்கின்றோம் என்று சொன்னால், ஒரு பிள்ளை வந்து விட்டது, நான் பெற்றுவிட்டேன், அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கு தந்து விட்டான் என்று சொன்னால், அந்த பிள்ளையை வளர்ப்பது என்பது எவ்வாறு இருக்க வேண்டும்? நாம் அடிப்படையிலே ஒரு பிள்ளை பிறந்து விட்டது என்று சொன்னால் அந்த பிள்ளையை அல்லாஹ்வுக்காக எனக்கு வளர்க்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக நான் அதை வளர்க்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு முதலாவது என்ன செய்யணும், ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய சமூகத்துல பாருங்க, ஒரு சின்ன பிள்ளை பிறந்துட்டேன்னு சொன்னா அந்த அடிப்படையிலிருந்தே என்ன இல்லை, மார்க்கத்தை கடைபிடிக்கிறதுங்கிறது இல்லை.
உதாரணமாக ஒரு சின்ன புள்ள பிறந்துட்டேன்னு சொன்னா நாம மார்க்க விஷயங்களை அதுக்கு எந்த அளவுக்கு கற்றுக் கொடுக்கும்? ஒரு புள்ள நேசரிக்கு கொண்டு உடக்குள்ள கூட நாம் என்ன செய்யறது இல்லை, மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறது இல்லை. என்ன சொல்றோம்? சின்ன புள்ள தானே, அந்த வயசுல என்னத்துக்கு மார்க்கம் என்று சொல்லி நாம் என்ன செய்யறோம்? அந்த பிள்ளைய மார்க்க அடிப்படையில வளர்க்கிறது இல்லை. ஒரு நேசரிக்கு சேர்க்கிற விஷயத்துல கூட நம்ம மார்க்கம் பின்பற்றோம் இல்லை. எல்லோரும் நேசரிக்கு சேர்க்கிற விஷயத்துல பாருங்க, என்னத்தை பார்க்கும் நாம? ஒரு மார்க்கம் இருக்கக்கூடிய ஒரு நேசர்ல ஒன்றை சேர்க்கிறதுக்கு நாம யோசிக்கமா? இல்ல. நல்லா பெரிய ஆஹ் வருஷம் முடிய நல்ல பெரிய ஃபங்க்ஷன் நடக்கணும், நல்ல முறையில் அவர்கள் என்ன செய்யணும், மார்க்க விடயங்கள் அல்லாத வேறு வேறு விடயங்கள், உலகாயுத விடயங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், நல்ல இங்கிலீஷ் இருக்காது மார்க்கம். ஆனா நாம சேர்க்கிற ஆரம்ப கல்வியிலே அந்த பிள்ளைக்கு மார்க்கம் புகட்டப்படுமா என்கிற நாம பார்க்கவில்லை. யாராவது ஒருவர் எங்கள் இருக்கலாம், அல்லாஹ் நாடியவர்கள் இருக்கலாம், ஆனால் அதிகமானவர்கள் எங்களை யாராவது இந்த நர்சரியில குர்ஆன் படிச்சு கொடுக்கப்படுகிறதா, அது அல்லாம மார்க்க விஷயங்கள் படித்து கொடுக்கப்படுகிறதா, இது எங்களுடைய கடமை இல்லையா, இதெல்லாம் பார்க்க வேண்டும் இல்லையா, அதெல்லாம் நம்ம யோசிக்கவில்லை. ஒரு சின்ன பிள்ளை மார்க்க விஷயம் திறந்து எத்தனையோ அடிப்படையில பிள்ளைகளுடைய அந்த சிறு பராயத்திலே மார்க்கத்தை தகர்த்தெறியக்கூடிய எத்தனையோ விடயங்கள் சர்வ சாதாரணமாக நடைபெறுகிறது. சுபஹானல்லாஹ், நமக்கு தெரியும், உருவங்கள் வரையக்கூடாது, உருவங்களை தீட்டக்கூடாது, உருவங்களை உருவாக்கக்கூடாது. ஆனா ஒரு பிள்ளை நர்சரிக்கு சேர்ந்த முதல் கட்டத்திலே அந்த பிள்ளை என்ன செய்யற, உருவம் வரைய வைக்கிற, ஆனா உருவங்களை உருவாக்க வைக்கிற. சுபஹானல்லாஹ், அந்த சைனா களி என்று செல்லக்கூடிய ஒரு களியை கொடுத்தோம், என்ன செஞ்சுட்டு வாங்க, பூனை செஞ்சுட்டு வாங்க, நாய் செஞ்சுட்டு வாங்க, அதுபோல மனிதர்கள் போல உருவங்களை செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. ஆனால் நம்ம ஒரு புள்ள ஒரு விஷயத்தை செஞ்சுட்டேன்னு சொன்னா, அப்படி ஒரு உருவ உருவத்தை உருவாக்கிட்டேன்னு சொன்னா, அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படுறோம்னு சொன்னா, நாங்க எந்த அளவு ஒரு மார்க்க விஷயத்துல ஒரு அசமந்த போக்காக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிள்ளையை அருட்கொடையாக தந்திருக்கிறார் சொன்னால் அதுக்கு கேள்வி கணக்கு இருக்கின்றது. அதை பற்றி அல்லாஹ் மறுமையில கேள்வி கேட்பான். ஒரு பிள்ளையை வளர்க்கும் போது அந்த பிள்ளையை நான் நீ நான் சொல்ற போல கேளுன்னு வளர்க்க கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல எதை சொல்றானோ அதை கேட்டு வாழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வலியுறுத்தி இருக்கின்றார்களோ அந்த அடிப்படையில் நீ வாழ்க்கையை அமைத்துக் கொள் என்று நாம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கூற வேண்டும். கூற தவறியதன் காரணம் சமூகத்தின் வீழ்ச்சியில் அது வெளிப்படுகின்றது.
அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க விடயங்களை எல்லா சந்தர்ப்பங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு பிள்ளை படித்துவிட்டு இளைஞனாகி விட்டானா, அல்லது இளைஞனுக்கு முற்பட்ட காலத்திலே கட்டிலமை பருவத்தில் அவன் இருக்கின்றானா, பாடசாலை விடயங்களில் அவன் எவ்வாறு செயற்படுகின்றான் பாருங்கள். எங்களுடைய சமூகத்தினுடைய முன்மாதிரிகள் எந்த அளவுக்கு வெளிப்படுகின்ற பாடசாலை மாணவர்களிடத்தில், பாடசாலை கல்வி விடயங்களில் பாருங்கள், பிள்ளைகளுடைய விடயங்கள். சுப்ஹானல்லாஹ், முஸ்லிம் மாணவர்கள் முஸ்லிம் மாணவிகள் என்று சொல்வதற்கு நா கூசுகின்ற வேலைகளை கூட சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு பெற்றோர்கள் இல்லையா? பொறுப்புதாரிகள் இல்லையா? மார்க்கத்தை மறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குகின்ற ஒரு பெற்றோர் அவர் அந்த பொறுப்பு விடயத்தில் அவர் துஷ்பிரயோகம் செய்கின்றார் என்று சொன்னால் மறுமையில் அல்லாஹ் அவரை பிடிப்பான். ஒரு பாடசாலை செல்லும் மாணவன், ஒரு பாடசாலை செல்லும் மாணவியை வீதியிலே அவன் அவன் அவனுடைய இஷ்டத்துக்கு அந்த பெண்ணை கேலி செய்கிறான், அந்த பெண்ணுடன் கதைத்துக் கொண்டு போகிறான். என்ன கலாச்சாரம் இதெல்லாம்? அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் நமது பொறுப்புகளை சீராக செய்ய வேண்டும். ஒரு பிள்ளையை நான் பாடசாலைக்கு அனுப்புகின்றேன் என்று சொன்னால் அந்த பாடசாலையில் மார்க்க விடயங்கள் எந்த அளவுக்கு பேணப்படுகின்றது, அந்த எனது பிள்ளை மார்க்க விடயத்தில் எந்த அளவு பேணுதலாக இருக்கின்றார், அஜ்னபி மஹ்ரமி என்றால் என்று என்றால் என்ன என்று சொல்லி அவனுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ஒரு பெண் பிள்ளை பாடசாலைக்கு அனுப்புகின்றோம் என்று சொன்னால் அந்த பெண் பிள்ளைக்கு இதுதான் மார்க்கம், இதுதான் நமக்கு காட்டப்பட்ட வழிமுறை, இவைகளை எல்லாம் எத்தி வைக்க வேண்டும். மாறாக இவைகளை எல்லாம் ஒரு பெற்றோர் செய்யாமல், இவைகளை எல்லாம் ஒரு பெற்றோர் பெரும் தாற்பயமான ஒரு விடயமாக கருதாமல், அவர்களுடைய கடமை அந்த பிள்ளையை படிப்பிப்பது மட்டும்தான் என்று சொல்லி நாங்கள் அந்த பிள்ளையை படிப்பிப்பதில் மட்டும் நாம் உண்மையாக இருப்போமேயானால் நாம் கடமை தவறியவர்களாக அல்லாஹ்விடம் பார்க்கப்படுவோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பிள்ளைகளுக்கு குர்ஆனுடனான தொடர்புகள் எந்த அளவுக்கு நாம் கொடுத்திருக்கின்றோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். நபியே, நீர் கூறுவீராக, அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக மாட்டார்கள் என்று குறிப்பிடுகின்றார். எனவே ஒரு பிள்ளைக்கு நான் எந்த அறிவை அந்த பிள்ளைக்கு வழங்க வேண்டும், அந்த பிள்ளை எந்த அளவு சமூகத்தில் பார்க்கப்பட வேண்டும். ஒரு பிள்ளையை டாக்டர் ஆக்கி விட்டோம் என்று சொன்னால் நமக்கு கடமை முடியல. அந்த பிள்ளையை டாக்டர் ஆனாலும் அந்த பிள்ளை நேரத்துக்கு தொழ வேண்டும் என்று குறிப்பிட வேண்டும். அதுதான் உண்மையான வெற்றி.
ஒரு டாக்டர் ஆக்கி போட்டு அந்த பிள்ளைக்கு தொழுகை இல்லை, ஒரு ஆசிரியர் ஆக்கி போட்டு அந்த பிள்ளைக்கு மார்க்க விடயத்தில் ஈடுபாடு இல்லை என்று சொன்னால் அது வெற்றி அல்ல. மாறாக ஒரு பிள்ளை டாக்டர் ஆகவில்லை என்று சொன்னாலும், ஒரு பிள்ளை ஆசிரியர் ஆகவில்லை என்று சொன்னாலும், ஐந்து நேர தொழுகைக்கும் ஜமாத்தாக ஒரு பள்ளியில் அவனை உட்கார வைப்போம் என்று சொன்னால் அதுதான் உண்மையான வெற்றி. அதுதான் உண்மையான அந்த அல்லாஹ்வுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பதிலாக இருக்கும். சகோதரர்களே, எங்களுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனுடைய முக்கியத்துவங்களை நாங்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றோமா? எங்களுடைய வீடுகளில் குர்ஆனுக்குரிய முன்மாதிரிகளை நாங்கள் ஆக்கி கொடுத்திருக்கின்றோமா? இவைகளை எல்லாம் செய்யாமல் ஒரு பிள்ளை வழிகட்டபின், ஒரு பிள்ளை மார்க்கத்துக்கு முரணாக தனது குடும்பத்துக்கு துஷ்பிரயோகமான ஒரு விஷயத்தை செய்துவிட்டால் கை செய்தப்படுகின்றோம். மாறாக நாங்கள் எங்களுடைய கடமையை சரியாக செய்ய தவறி இருக்கிறோம். சகோதரர்களே, ஒரு பிள்ளை குர்ஆனுடைய தொடர்பு எந்த அளவுக்கு அந்த பிள்ளைக்கு இருக்கின்றது என்று நாங்கள் கண்காணித்திருக்கின்றோமா? தற்காலத்திலே எல்லோருடைய வீடுகளிலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போன் இருக்கு. ஆனால் ஒரு வீட்டில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குர்ஆன் இருக்கு என்று நாம பார்த்திருக்கோமா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய எனக்கு என்னுடைய என்னுடைய வீட்டில் ஒரு குர்ஆன் இருக்கின்றது என்று நாம் யோசித்திருக்கின்றோமா? எத்தனை பேருடைய வீட்டில் குர்ஆன்கள் சர்வசாதாரணமாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற, தொட்டது கிடையாது. போன நோம்புக்கு தொட்ட குர்ஆன் இந்த நோம்புக்கு வரைக்கும் யாரும் தொட்டதில்லைன்னு சொல்லி எத்தனை பேர் இருக்கும்? ஆக குறைந்தது அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருநாமங்கள் எம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் எத்தனை பேர் இதை கற்றுக் கொடுத்திருக்கின்றோம்? இல்லையே சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் பொருளுடன் பொருள் அறிந்து அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் தொண்ணூத்தி ஒன்பதை பாடமாக்கியவர்களுக்கு நான் சுனம் செல்வதற்கு நான் சாட்சியாக இருக்கின்றேன் என்று கூறினார்கள். எங்களில் எத்தனை பேர், ஆக குறைந்தது இந்த இடத்தில் இருக்கக்கூடிய நம்ம எத்தனை பேருக்கு ஒரு பத்து அல்லாஹ்வுடைய பேர் பொருளோட தெரியும் நமக்கு? எந்த நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கொஞ்சம் சற்று சிந்தித்து பாருங்கள். ஆனால் அந்த சஹாபி பெண்மணிகள் எவ்வாறு இருந்தார்கள் பிள்ளைகளுடைய விடயத்தில்? உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது பிள்ளை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததன் பிற்பாடு மதீனாவுக்கு வந்தவுடனே தனது பிள்ளையை கையில் பிடித்துக் கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று கொடுக்கின்றார்கள். மார்க்க விடயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும், மார்க்க விடயங்களை அவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். தனது பிள்ளை எனக்கு கிடைத்த ஒரு அருள், அந்த பிள்ளை எனக்கு கிடைத்த ஒரு சோதனை, அந்த சோதனையில் நான் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி அந்த சஹாபி பெண்மணிகள் என்ன செய்தார்கள்?
அவர்களுடைய கடமையை உணர்ந்து செயற்பட்டார்கள். ஆனால் நாங்கள் கடமையை மறந்து எங்களுடைய கடமை என்ன என்பதை தெளிவில்லாமல் நாங்கள் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு சோறு கொடுத்தால் போதும், உடுப்பு கொடுத்தால் போதும், அவர்களுக்கு நல்ல படிப்பை கொடுத்தால் போதும் என்று மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் குர்ஆனுடனான தொடர்புகள் எந்த அளவுக்கு இருக்கின்றது? அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய பிள்ளைகளை குர்ஆனுடனான தொடர்புகளை அதிகரிக்க வேண்டும். இது அல்லாமல், இதை நாம் கொடுக்காமல் எங்களுடைய சமூகத்தை எவ்வளவுதான் முன்னேற்ற நாங்கள் ஓடினாலும் அது கஷ்டமாகத்தான் வரும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிள்ளைகளுக்கு குர்ஆனுடனான தொடர்பும் மார்க்கத்துடனான தொடர்புகளையும் அதிகரிக்கக்கூடியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் இருப்போமாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சமூகம், எங்களுடைய சமூகம் தற்காலத்திலே ஒரு அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற நாம் அறிந்த ஒரு விடயம். அதிலும் குறிப்பாக எமது இந்த கிழக்கு மாகாணம் என்பது நாம் அறிந்தவற்றில் ஏனைய மாவட்டங்களை விட, ஏனைய மாகாணங்களை விட எமது மாகாணம் என்பது மார்க்க விடயத்தில் பின்தங்கிய ஒரு நிலையில் காணப்படுகின்றது. நாம் எவ்வளவுதான் நாம் மறுத்தாலும் அதுதான் உண்மையான நிலை. எல்லா விடயங்களையும் பாருங்க, மார்க்கத்துக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது, மார்க்க விடயங்களுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. ஒரு பிள்ளை எந்த அளவுக்கு என்று சொன்னால் பள்ளியுடனான தொடர்பு அந்த பிள்ளைக்கு கிடையாது. அதை பற்றி எந்த பெற்றோரும் கவலைப்படுவதும் கிடையாது. தொழுகைக்கு பிள்ளை நேரத்துக்கு செல்கின்றானா, பிள்ளை நேரத்துக்கு வருகின்றானா, அந்த பிள்ளை எந்த நேரத்தில் வீட்டுக்கு வருகின்றார், எந்த ஒரு விடயத்தையும் கண்காணிப்பது கிடையாது. முன்பெல்லாம் முன் முன்னே காலத்திலே எல்லாம் நாம பார்த்தோம்னு சொன்னா பிள்ளைகள் எல்லாம் இந்த இடத்துல முப்பது நாற்பது வயசுக்கு மேற்பட்டார்கள் இருக்கலாம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நாம் நாம வீட்டுல எத்தனை மணிக்கு இருக்கேன், ஆ குறைஞ்ச பத்து மணிக்கு இல்லைன்னா வாப்பா கேட்டிக்காம இருப்பேன். அப்படித்தான் நாம எல்லாம் வாழ்ந்தோம். ஒரு ஒரு தலைமுடி வெட்டுற விஷயத்துல கூட நாம அந்த காலத்துல உதாரணமாக தலைமுடியை கொஞ்சம் கூடியா வச்சுட்டு வந்தோம்னா வாப்பா திருப்பி அனுப்புவார், வெட்டிட்டு வான்னு சொல்லி. ஆனா இப்ப பிள்ளைகள் எப்படி இருக்கு, எத்தனை மணிக்கு புள்ள வீட்டுக்கு வரான்னு சொல்லி வாப்பாக்கு தெரியும்.
ஏன்? என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், உங்களுடைய பொறுப்புகள் பற்றி அல்லாஹ் விசாரிப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு விரோதிகளாக வருவார்கள், உங்களுடைய கணவன்மார் மனைவிமார் உங்களுக்கு மறுமையில் விரோதிகளாக வருவார்கள். நாளைக்கு பிள்ளை வந்து என்ன செய்வான்? நான் கொஞ்சம் வழி தவறிட்டேன், கொஞ்சம் பெய்த்தேன், பாப்பா என்ன பார்க்கலன்னு செல்வான். அந்த டைம்ல மறுமையில் உங்களுக்கு பிள்ளைகள் விரோதிகளாக வருவார்கள் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு நிலை வரக்கூடாது என்று சொன்னால் எந்த ஒரு எந்த ஒரு பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒரு பிள்ளை வழிகட்டு விட்ட பிற்பாடு கை சேதப்படுவது, ஒரு பிள்ளை போதையில் விழுந்த பிற்பாடு கை சேதப்படுவது துர்ப்பாக்கியம். சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை பிள்ளைகளை கண்காணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எங்களை பிள்ளைகளை பள்ளி வாயில்களுடன் தொடர்பு படுத்த வேண்டும், மார்க்க விடயங்களுடன் தொடர்பு படுத்த வேண்டும், தொழுகையுடன் தொடர்பு படுத்த வேண்டும். ஒரு பிள்ளை இந்த நேரத்துல தற்காலத்துல ஒரு கிளாஸ் ஒன்றுக்கு போகணும் மனுஷனா, அதாவது ஸ்கூல் ஸ்கூல் கிளாஸ் ஒன்றுக்கு போகணும் மனுஷனா, இந்த அக்கரைப்பத்துல இருந்து மட்டக்களப்பு வரைக்கும் போகணும், இந்த அக்கரைப்பத்துல இருந்து அனுராதபுரம் வரைக்கும் போகணும். ஆனா ஒரு மார்க்க விஷயம், ஒரு குர்ஆன் கல்வியை கற்க வேண்டும், ஒரு மார்க்க விஷயத்தை கேட்க வேண்டும் என்று சொன்னால் அடுத்த ரோட்ல இருக்கிற பள்ளியை கூட போறான் என்று சொன்னால் அந்த பெற்றோருடைய வளர்ப்பு எந்த அளவு இருக்கின்றது? பெற்றோர்கள் இதற்கெல்லாம் பதில் கூற வேண்டும் இல்லையா? அதெல்லாம் பத்தி யோசிக்காம நாங்க வெறுமனே இந்த மார்க்க விடயங்களை எல்லாம் விட்டு விட்டு செல்வோமாக இருந்தால் கை சேதப்படக்கூடியவர்களாக இருப்போம். சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமுதாயத்திற்கு, அந்த ஜாஹிலியா கால சமுதாயத்திற்கு முதல் முதலாவதாக இறக்கிய குர்ஆன் வசனம் என்ன? அந்த ஜாஹிலியா சமுதாயம் எந்த அளவு ஒரு பாவமான காரியங்கள்ல சர்வசாதாரணமாக காணப்பட்டார்கள். சிலை வணக்கம் நூறு வீதம், அதுபோன்று விபச்சாரம் நூறு வீதம், வட்டியுடைய வியாபாரங்கள் நூறு வீதம், இன்னொரு அந்த பாவங்கள் எல்லாமே தொப்பில் இருந்த காலம். ஆனால் அல்லாஹ் முதலாவதாக இறக்கிய குர்ஆன் வசனம் என்ன? இக்ரா, ஓதுவீராக. எந்த ஒரு நம்முடைய காலத்துல உதாரணமாக ஒரு ஊர்ல போய் நல்ல போதை குடிக்கக்கூடிய ஊருன்னு சொன்னா நான் முதலாவதாக போய் என்னத்தை பேசுவோம்? போதை சம்பந்தமாக தான் பேசுவோம். சீதனம் சம்பந்தமாக ஒரு ஊர்ல கூடுதலாக பாவம் இடம்பெறுதா நாம சீதனம் சம்பந்தமாகத்தான் பேசுவோம். ஆனால் அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் முதலாவதாக இறக்கிய வசனம் இக்ரா, ஓதுவீராக, வாசிப்பீராக, படிப்பீராக. இதைத்தான் இறக்கினார். எல்லாத்துக்கும் தீர்வு, அனைத்துக்கும் தீர்வு குர்ஆன் ஓதுவது, குர்ஆனுடன் தொடர்பை அதிகரிப்பது, அதனை வாசிப்பது, அதன் மூலமாக அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கும்.
அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயங்களை நாம் கவனத்தில் கொள்ளாத வரைக்கும் எங்களுடைய சமூகம் எந்த முன்னேற்றத்தையும் அடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய சமூகத்தினுடைய அந்த எதிர்காலம் இந்த பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய கையில் இருக்கின்றது. ஒரு பிள்ளை ஒரு விடயத்தை செய்ய சொன்னால், ஒரு ஐம்பது பிள்ளை இருக்குன்னு வச்சுக்குவோம், ஐம்பது பிள்ளையில குர்ஆன் ஓதன்னு சொல்லி சொன்னா அஞ்சு பிள்ளை போவான், மிச்சம் நாற்பத்தஞ்சு பேரும் பிறந்து குடிப்பான். ஆனால் அந்த பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை பிள்ளைக்கு உணர்த்த வேண்டும். அது பெற்றோர்களுடைய கடமை. அது பெற்றோர்கள் தான் பொறுப்பு கூறணும். பெற்றோர்கள் தான் அல்லாஹ்விடம் வகை செல்லணும். பிள்ளைகளை வகை வழிப்படுத்த வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கின்றோம். பிள்ளைகளுடைய வழிப்படுத்தல் என்பது எதிர்கால சமுதாயத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பதிலாக இருக்கும். சகோதரர்களே, எங்களுடைய சமுதாயத்தினுடைய பெயரை பாருங்கள். தற்காலத்தில் எல்லா விடயங்களிலும் பிற்போக்கு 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 பின்னுக்கு ஆகிக்கொண்டே இருக்கின்றோம். தற்காலத்தில் ஒரு பிள்ளையுடைய நிலை எந்த அளவு இருக்கின்றது, அவர்களுக்கு பெற்றோர்கள் இல்லையா? ஒரு போதை குடித்துக் கொண்டு ஒரு ஒரு சிறுவன் திரிகின்றான் என்று சொன்னால் அவனுக்கு பொறுப்புதாரிகள் இல்லையா? ஒரு பெண் மாற்று மத சகோதரனுடன் சர்வ சாதாரணமாக பேசிக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் அவளுக்கு பொறுப்புதாரிகள் இல்லையா? பெற்றோர்கள் இல்லையா? இந்த பெற்றோர்களுடைய கடமை பற்றி அல்லாஹ் விசாரிக்க மாட்டானா? நாம வெறுமனை கேட்டுவிட்டு செல்லக்கூடியவர்களாக இருந்தால் இந்த சமூகம் மேலும் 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 என்ன செய்யும், பின்னுக்குத்தான் போகுமே தவிர எங்களுடைய சமூகம் எந்த நேரத்திலும் முற்போக்கு முன்னுக்கு போகாது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெறுமனே கேட்டுவிட்டு செல்லக்கூடியவர்களாக இல்லாமல் எங்களுடைய பொறுப்புகளை நாங்கள் சரியாக உணர்ந்து இந்த சமுதாய கடமையாக எங்களுடைய பிள்ளைகளை குர்ஆனுடன் தொடர்புபடுத்த வேண்டும். பள்ளி வாயில்களிலே குர்ஆனுடனான கிளாஸ்கள், குர்ஆனுடனான தொடர்புகள், மார்க்க விடயங்கள் சம்பந்தமாக பேசப்பட்டால் என்னுடைய பிள்ளை வீட்டில் இருக்கின்றான் என்று சொன்னால் என்ன என்னுடைய பிள்ளை நான் எந்த அளவு வளர்த்திருக்கிறேன் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். வெறுமனே பிள்ளைக்கு பாடசாலை கல்வியை மட்டும் கொடுத்துவிட்டு அந்த பிள்ளையை வெறுமனே விட்டுவிட்டால் எங்களுடைய கடமை முடிந்து விடாது சகோதரர்களை. மாறாக மார்க்கத்தினுடான தொடர்புகளை, குறிப்பாக குர்ஆனுடனான தொடர்புகளை அதிகரிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய சமூகத்துக்கும் எங்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கைக்கும் அது பிரயோஜனம் அளிக்கும். மறுமையில் அது எனக்கு பிரயோஜனம் அளிக்கும் என்பதை குறிப்பாக நாங்கள் அறிந்து செயற்பட வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு விரோதிகளாக வந்துவிடக் கூடாது. மறுமையிலே எங்களுடைய பிள்ளைகளுடைய துஆ இல்லாமல் நாங்கள் ஒவ்வொருவரும் கபரறையை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அந்த பிள்ளை எனக்கு கபருக்கு சென்றதன் பிற்பாடும் அந்த பிள்ளை எனக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவனாக, அந்த பிள்ளை தொழுகையிலே என்னை நினைவுபடுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து செயற்படுவோமாக இருந்தால் அதுதான் எங்களுடைய உண்மையான வெற்றியாக இருக்கும்.
அல்லாஹ் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் எனக்கு இந்த பிள்ளை அருட்கொடையாக தந்ததற்கு நான் செய்கின்ற கைமாறாக இருக்கும் என்பதை புரிந்து செயற்படக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.